எல்லோருக்கும் மாலை வணக்கங்கள். முதல்ல மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஏன்னா இன்னைக்கு வட இந்தியா முழுக்க அமைச்சர்கள் வந்து அனுமார் தான் முதல்ல நிலாவை தொட்டார், மாட்டு கோமியத்தில் கேன்சருக்கு வந்து மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு அமைச்சர் வந்து படி தூத்துக்குடி அப்படின்ற நிகழ்வுக்கு வந்து வாழ்த்துறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஆரோக்கியமான வரப்பிரசாதம்னு உங்களுக்கு இப்போ புரியாது, எங்களை மாதிரி ஏழு எழுபது வயசானதுக்கப்புறம் புரியும். இங்கே பேசுறது கொஞ்சம் தயக்கம் தான். எப்பயும் இந்த ஓவர்சீஸ் மேட்ச் கிரிக்கெட் மேட்சுக்கு போனால் புது பால் எப்படி வர்றதுன்னு தெரியாமல் ஃபஸ்ட்டு ஏதாவது புது பேட்ஸ்மேன் இறக்கி விட்ருவாங்க, போய் அவுட் ஆகிட்டு வா அப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு. பெரிய பேச்சாளுமைகள் இதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போ தூங்குவீங்க சாப்பிடுவீங்கன்னு கேட்குற மாதிரி அண்ணன் சுகுணா திவாகர் அவர்கள் இருக்காங்க. தமிழன் பிரசனா கேட்கவே தேவையில்லை, ஏன்னா சிரிச்சுட்டு தானே இருந்தேன் இருந்தேன் என்ன ஆலங்கட்டி மலை மாதிரி பொழிஞ்சிட்டு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சாற்றல் உடையவர். அடுத்த பேச்சாளர் சொல்லணும்னா கடைசியாக உங்கள் வயசு இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி திட்டு வாங்கினதான் ஞாபகம் இருக்குது அப்பா கிட்ட. ஏன்டா பத்தாம் கிளாஸ் படிக்கிற எருமாடு வயசாச்சு, உன்னோட மூணு வயசு சின்ன பொண்ணு எவ்வளோ அழகாக படிக்குது பேசுது பத்தியா, அந்த வசைப்பாடல்களை தினமும் எனக்கு நினைவூட்டிகிட்டு இருக்கிற தோழர் மதிவதினி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பேசுறது அப்படின்னா அதற்கான உற்சாகத்தை வந்து நான் இங்கேருந்து எடுக்கிறேன். ஏன்னா நான் வந்து சென்னை புத்தக கண்காட்சி மட்டும் கிடையாது, ஹைதராபாத், பெங்களூர், டெல்லி எல்லா இடத்துலையும் போயிருக்கேன். எங்கேயுமே நம்ம தமிழ்நாட்டில் வர அளவுக்கு கூட்டத்தை பார்ப்பதே கிடையாது. அதுவும் அங்கே எல்லா இடத்துலையும் தலைநகரத்தில் மட்டும்தான் புத்தக கண்காட்சி நடக்கும். இங்கே தலைநகரத்துலேருந்து அறுநூற்றம்பது கிலோமீட்டர் தொ தொலைவிலும் ஆறாவது நாள் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய இதுதான். ஒரு சமூகம், உலகத்திலே ஒரே ஒரு சமூகம், ஒரு தத்துவ ஞானிக்கு நூற்றி முப்பத்தி மூணு அடியில் செலவச்ச சமூகம் அப்படிங்கிறதுக்கு சாட்சி இதுதான். அப்போ இது ஏன் புத்தக திருவிழா, புத்தக கண்காட்சின்னு சொல்லலாம். என் அமெரிக்காவில் ஒரு நண்பர் கேட்டார், ஏப்பா வைக்கிறதுன்னு பேர் வைக்கிறதுன்னு என்ன வேணாலும் வைப்பீங்களா அப்படின்னு. ஒன்றும் கிடையாது. இதே ஊரில் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கும் மாதா கோயிலுக்கும் எவ்வளவு கூட்டம் வருகிறதோ அதே அளவுக்கு இங்கேயும் கூட்டம் வருது இல்லை. அப்போ இதுவும் திருவிழா தானே. கோயில் பண்டிகைகள் திருவிழானா புத்தகத்தை கொண்டாடும் இந்த சமூகம் இதுவும் திருவிழா தான். சரி, நான் நிறைய ஏதோ ப்ரிப்பேர்லாம் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் உங்களெல்லாம் பார்த்தோன்னே இல்லை இல்லை நம்ம மனம் விட்டு வேற பேசலாம், பெரியவர்கள்ட்ட பேசுகிற மாதிரி பேசணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றதுட்டேன். சமூக நீதி அப்படின்னா வந்து அதான் ஏற்கனவே சுகுணா திவாகர் அவர்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பேச நினச்சதெல்லாம் பாதி அவரே பேசிட்டு போயிட்டார். அதனால தான் எல்லா விழாலையும் அவரை கடைசியாக பேச வைப்பாங்க. அவர் பேசிட்டு போயிட்டாருன்னா அப்புறம் நாங்கள் என்ன பேசுறது? அதனால் புதுசாக நம்ம ஒன்று ட்ரை பண்ணுவோம். அவர் கை தூக்க சொன்னார்ல, நான் சில விஷயங்களை கை தூக்க சொல்கிறேன். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஃப்ளாஷ்பேக் போவோம், ஓகேவா? உங்களில் எத்தனை பேர்த்துக்கு டைஃபாய்டு வந்திருக்கு? டைஃபாய்டு கொஞ்சம் கொஞ்சம் தூக்குறீங்க. ஆ, எத்தனை பேருக்கு ஜாண்டிஸ் வந்திருக்கு? ஓகேவா? எத்தனை பேர்த்துக்கு அம்மா போட்டிருக்கு சின்ன வயசில்? நிறைய பேர்த்துக்கு போட்டிருக்கு. கரெக்டா? எல்லாரும் இப்போ ஆரோக்கியமாக தான் இருக்கிறீங்க. எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்க, ஸ்போர்ட்ஸ்லாம் விளையாடுறீங்க, க ஸ்கூலுக்கு வரீங்க, பல ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறீங்க. கரெக்டா? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாருக்காவது ஒருத்தருக்கு அம்மா போட்டால் பதினெட்டு பட்டி பதினெட்டு பட்டின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல சினிமாலாம். பதினெட்டு பட்டிக்கு ஒரு உசுறு மிஞ்சாது. ஒரு கால்ரா வந்தால், ஒரு டைஃபாய்டு வந்தால், ஒரு அம்மா போட்டால் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு பட்டியில் எண்பது சதவீத மக்கள் செத்து போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், எவ்வளவு பெரிய கொரோனாவே வந்தால் கூட ஒரு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி மாத்திரையை போட்டு நம்ம பாட்டுக்கு ஜாலியாக விளையாட போயிடுறோம். கரெக்டாக? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் பேரே எழுதி காட்டினா, இங்கே இத்தனை பேர் முந்நூறு பேர் இருக்கிறதா சொன்னாங்க இல்லையா, முந்நூறு பேரில் ஏழு சதவீதம் தோராயமாக ஒரு இருபத்தோரு சதவீதம் பேருக்கு இது என் பேர் தான் அப்படின்னு அடையாளப்படுத்திக்க தெரியும். அதாவது எழுது ப படிக்கிறது புத்தகம்லாம் போடுறது கிடையாது. தாம் பேரை எழுதுறது, தாம் பேர் என்ன அப்படின்னு படித்தா புரியறது நூற்றில் ஏழு பேருக்கு தான் தெரியும். இன்னைக்கு எத்தனை பேர், குறிப்பாக இந்தியாவிலேயே அதிகம் பிஹெச்டி பயில்வது தமிழ்நாட்டு பெண்மணிகள். நீங்கள்லாம் தூத்துக்குடியில் இருக்கீங்க, அதனால் கடலை பார்த்துருப்பீங்க. எல்லாருமே கடல் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் கடல் பார்த்துருக்கீங்க, யாரும் கடல் பார்க்காதவங்க இல்லை. உங்கள் சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்கள் வேறு ஊர்லேருந்து வந்து கடல் பார்த்துருப்பாங்க. கரெக்டாக? நிறைய பேர் கோயிலுக்கு வர்றது, சர்ச்சுக்கு வர்றது, அதுக்கு வர்றது, இதுக்கு வர்றதுன்னு டூரிஸ்டாகவும் வந்திருப்பாங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எண்பது சதவீத மக்கள் அவங்க வாழ்நாள் முழுக்க கடலையே பார்க்காம இறந்து போயிருப்பாங்க. ஏன்னா அவங்க வேறு வேறு நகரங்களில் வாழ்வாங்க. செல்வந்தர்கள் மட்டும்தான், பணம் இருக்கிறவங்க, பயங்கரமாக மிட்டாமராசா நிலம் வச்சிருக்கவங்க மட்டும்தான் வந்து கடலையே பார்ப்பாங்க. நம்மளால் யோசிச்சு பார்க்க முடியுதா? ஒரு மனிதர் வாழ்நாள் முழுக்க கடலையே பார்க்காம இறந்து போறார் அப்படிங்கிறத நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாது. கரெக்டாக? கடல் அப்படிங்கிறது என்னையா, சேரு டேபிள் மாதிரி கடல் அப்படின்ற மாதிரியான சிந்தனையில் இன்றைக்கி நம்ம வாழ்கிறோம். ஆனால் நூறு வருஷத்துக்கு முன்னாடி கடலை பார்க்காமல் இறந்து போன மனிதர்கள் நூறில் எண்பது பேர் இருப்பாங்க. அப்போ இன்னைக்கு இதெல்லாம் நம்மளுக்கு பெற்று தந்திருக்காங்க இல்லையா, அதுதான் சமூக நீதி. அந்த சமூக நீதி எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிற இரண்டு பேரை பற்றி தான் இங்கே உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறேன். இந்த இரண்டு பேரை அறிமுகப்படுத்துறதுக்கு நான் ரெண்டுக்கும் குட்டி குட்டி கதை சொல்லிக்கிறேன். ஒரு எங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட், ஒரு ஆய்வு பண்ணுறோம். பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிலங்களை வந்து வெள்ளைக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு தந்தாங்க அப்படின்னு ஒரு பதினோரு லட்சம் ஏக்கர் தந்திருக்காங்க. அந்த நிலம் அவங்கள்ட்ட இருந்து கையிலேருந்து எல்லா கையிலேருந்து போயிடுச்சு, எல்லாரும் பிடுங்கிட்டாங்க.
அதற்கு எதிராக எல்லா கிராமத்துலேயும் வட மாவட்டங்களில் போராட்டம் நடக்குது. நாங்கள் ஒவ்வொரு கிராமமாக போய் ஆய்வு பண்ணிட்டே இருக்கோம். எந்த கிராமத்துலையும் வெற்றியெல்லாம் பெறலை. ரொம்ப தொலைவில் ஒரு கிராமத்தில் முத்துலட்சுமி அப்படின்ற ஒரு அம்மா பதினஞ்சு வருஷம் போராடி பத்து ஏக்கர் நிலத்தை அந்த கிராமத்துக்கு வாங்கி தந்திருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியுது. எங்களுக்கு ஒரே ஆச்சரியம், யாராலையுமே முடியலையே, ஒரு எழுபத்தாறு வயசு இருக்கவங்க, அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, அவங்க போராடி வாங்கி கொடுத்துருக்காங்களே எப்படின்னு தெரிஞ்சுக்க நாங்கள் போகிறோம். போனால் போன அன்னைக்கு அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு வந்து பயங்கரமான ஜுரம், தலைவலி, உட்காரவே முடியல. ஆனாலும் எந்திரிச்சு உட்காந்து ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு எல்லாத்தையும் விளக்குறாங்க. ஒரு ப்ரொஃபஸர் கூட எங்களுக்கு அப்படி விளக்குனதே இல்லை, அப்படி விளக்குறாங்க. நான் கேட்குறேன், ஆயா நாங்கள் ஒன்றும் பெரிய விஐபி கிடையாது, இன்னைக்கு வரல அப்படின்னா உனக்கு உடம்பு சரியில்லைனா நீ இன்னைக்கு தூங்கியிருக்கலாம், நான் அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ வந்திருப்பேன்ல, ஏன் தூங்கலை அப்படின்னு கேட்டேன். அந்த ஆயா சிரிச்சுக்கிட்டே, சட்டம் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டாங்க. அம்பேத்கர். கரெக்ட். அம்பேத்கர் தூங்குறதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல. நான் தெரியல ஆயா அப்படின்னு. ஏய் ஆயா கிட்ட வெக்கப்படாமல் சொல்லு அப்படின்னாங்க. இல்லை ஆயா நிஜமாலுமே எனக்கு தெரியாது, சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டோம். அம்பேத்கர் அமெரிக்காவில் ஒரு மாநாட்டுக்கு போனாராம். அங்கே எல்லா தலைவர்களும் வந்தாங்களாம். மாநாடு ஒம்பது மணிக்கு முடிஞ்சிருச்சான். முடிஞ்சோடனே எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாம். பத்திரிகைக்காரங்க ஒவ்வொரு தலைவர் வீட்டுக்காக போகிறாங்களாம். ஒம்பது மணிலேருந்து ஆரம்பிச்சு ஒம்பது காலுக்கு ஒரு தலைவர், ஒம்போதரைக்கு ஒரு தலைவர், பத்து மணிக்கு ஒரு தலைவர்னு ஒவ்வொரு வீட்டுக்காக போகிறாங்களாம். எல்லா வீட்லையும் என்ன சொல்கிறாங்களாம், ஐயா தூங்கிட்டாருங்க, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லா தலைவர்களையும் முடிச்சுட்டு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு அம்பேத்கர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா இன்னும் விளக்கு வச்சுட்டு அம்பேத்கர் படிச்சுட்டும் எழுதிக்கிட்டும் இருக்காராம். அப்போ பத்திரிக்கைக்காரங்க கேட்டாங்களாம் கண்ணு அம்பேத்கர் ஐயா கிட்ட, ஐயா எல்லா தலைவர்களும் தூங்கிட்டாங்க ஐயா, நீங்கள் மட்டும் ஏன் ஐயா தூங்கலை அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அம்பேத்கர் சொன்னாராம், அவங்களோட மக்கள்லாம் முழிச்சுக்கிட்டாங்க, அதனால் அவங்களால தூங்க முடியுது, என் மக்கள் இன்னும் முழிச்சுக்கவே இல்லை, அதனால நான் முழிச்சிருந்து வேலை பார்க்கணும் அப்படின்னாராம். இப்படி நம் தலைவர்கள் தூங்காத முழிச்சிருந்து வேலை பார்த்ததுனால தான் இந்த சமூக நீதி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இன்னொரு தலைவரை பற்றிய கதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு இங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கா எல்லாத்துக்கும்? அந்த வயசில் இருக்கீங்க எல்லாரும். இப்போவே ஒரு புது விஷயத்தை கற்றுக்க சொன்னால் நம்மளுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது. படிக்கிறதை தாண்டி ஒரு புது விஷயத்தை கற்றுக்க சொன்னால் ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. மண்டையை பிச்சுக்கிறோம், ஏ தினமும் பண்ணுறதே பண்ணிட்டு போகிறேனே, எதுக்கு புதுசாக இன்னொன்று அப்படின்னு இருக்கும். ஆனால் தொண்ணூறு வயசில் ஒருத்தர் இருக்கார். தொண்ணூறு வயசை தாண்டிடுச்சு.
அவருக்கு உடல் உபாதைகள் இருக்குது, கிட்னி ஒழுங்காக வேலை பார்க்கல. அதனால டயாலிசிஸ், மேனுவலாக ஒரு டயாலிசிஸ், அதாவது மூத்திர சட்டின்னு சொல்லுவாங்க, அதை பிடிச்சிட்டு நீங்கள் நடந்தால் கீழேருந்து மேலே வரைக்கும் அவ்வளோ வலிக்கும். தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ அவர்கிட்ட சொல்கிறாங்க, கம்ப்யூட்டர்னு ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற மாதிரி கம்ப்யூட்டர்னா இத்தனோண்டு இருக்காது. அன்னைக்கு எழுபதுகளில் கம்ப்யூட்டர் அப்படின்னா ஒரு ரூம் ஃபுல்லாக பெருசாக இருக்கும். அதுக்கிட்ட போய் ஃபோர் இன்ட்டு ஃபோர் அப்படின்னா ஒரு கார்டை கொடுக்கணும். அந்த கார்டு எங்கெங்கேயோ போய் உங்களுக்கு பதினாறுன்னு வரதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். அவ்வளோ பெருசு இருக்கும் கம்ப்யூட்டர். பஞ்ச் கார்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். அந்த கம்ப்யூட்டரை முத முதல்ல அண்ணா யூனிவர்சிட்டி, கிண்டியில் இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டியில் வச்சுருக்காங்க. இவருக்கு ஒரே ஆர்வம், போய் பார்த்தே தீரணும் அப்படின்னு, எப்படியாச்சும் போய் பார்த்துடணும், இது என்ன புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்களாமா அப்படின்னு. போனால் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குது, கீழே இல்லை. ஐயா உங்களை ஏற்ற முடியாதுங்கய்யா, வலிக்கும் பயங்கரமாக அப்படின்றாங்க. பரவாயில்ல ஏற்று அப்படிங்கிறார். ஏற்றி ஃபஸ்ட் ஃப்ளோர் கொண்டு போகும்போது வலி உயிர் போகுது. ஆனால் மேலே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு கம்ப்யூட்டர்னா என்ன அப்படின்னு கற்றுக்கிட்டு அதை பற்றி அவ்வளோ ஸ்லாகிச்சு பேசுகிறார். நாளைய உலகம் அப்படின்னு அவரோட ஒரு உரை இருக்குது. அதில் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி இயந்திரங்கள்லாம் வந்துருச்சு, மனிதர்கள் இனிமேல் வந்து அடிமாடு மாதிரி உழைக்க தேவையில்ல, இயந்திரங்கள் நம்மளுக்கான வேலையை பார்க்கும், நம்ம இதை விட உன்னதமான அறிவியல் உலகத்தை கட்டி அமைப்போம் அப்படின்றார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பேசுகிறார். அவர் தான் தந்தை பெரியார். தொண்ணூறு வயசில் ஒரு மனுஷன் லேட்டஸ்ட்டாக வந்த டெக்னாலஜி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் எல்லோரையும் அதை படிக்க வைக்கணும்னு சொல்கிறார் இல்லையா? அதனால தான் இன்னைக்கு டிஜிட்டல் லிட்ரஸியில் தமிழ்நாடு முன்னணி மாநிலங்களில் ஒரு மாநிலமாக இருக்குது. நான் இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடறேன். ஆனால் தமிழ்நாட்டோட பலம் இந்த சமூக நீதி அப்படிங்கிறது வந்து பொதுவாக இடஒதுக்கீடு. இவங்க ரெண்டு பேரும் அம்பேத்கர் பெரியார் நம்மளுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இடஒதுக்கீடு அப்படின்றதோட நிறுத்திடுவாங்க. இடஒதுக்கீடு வச்சுட்டு என்ன பண்ணுறது? இடஒதுக்கீடு முக்கியமானது. இப்போ பீகார்லேயும் இடஒதுக்கீடு இருக்குது, மத்திய பிரதேஷ்லையும் இடஒதுக்கீடு இருக்குது, நம்ம ஊர்லேயும் இடஒதுக்கீடு இருக்குது. ஆனால் நம்ம ஊர் எப்படி வளர்ந்துருக்கு? இடஒதுக்கீடு அப்படின்னா காலேஜ் போனால் இடஒதுக்கீடுல படிப்பீங்க, காலேஜ் முடித்தா இடஒதுக்கீடுல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் காலேஜுக்கு போகணும்ல, காலேஜுக்கு போகிறதுக்கு பள்ளிக்கூடம் வேணும்ல. ஒரு கதை ஒன்று உண்டு. நாலு சோம்பேறிங்க வந்து அப்பா காசில் வந்து தொழில் பண்ணாங்களாம். என்ன தொழில் வைக்கிறதுனா கார் ரிப்பேர் கம்பெனி வைக்கிறதுன்னு வச்சாங்களாம். ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, கஸ்டமரே வரல. ஏன்னு கேட்டால் ரெண்டாவது ஃப்ளோரில் வச்சுருந்தாங்களாம்.
எவனாச்சும் கார் ரிப்பேர் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு ரோட்டில் ஓட்டிருக்கும்போது ரெண்டாவது ஃப்ளோரை பார்ப்பானா? அந்த மாதிரி நீ காலேஜில் வந்து நூறு சதவீதம் கூட ரிசர்வேஷன் வை, ஆனால் படிக்கிறதுக்கு ஸ்கூலே இல்லைன்னா அவன் எப்படி காலேஜ் போவான்? அப்போ காலேஜ் கட்டுவது முதல்ல படி சமூக நீதி, சாரி ஸ்கூல் கட்டுவது முதல் படி சமூக நீதி. ஸ்கூல் கட்டிட்டீங்க, ஆனால் அதில் குழந்தைங்க போய் படிக்கணும்ல. அப்போ குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு மருத்துவமனைகள் இருக்க வேண்டும். மருத்துவமனைகள் இருந்தால் போதுமா? ஒரு ஊருக்கு ஒரு மருத்துவமனை இருந்தால் போதுமா? போதாது. எல்லோரும் மருத்துவம் பெறுவதற்காக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு போகிறதுக்கு ரோடு போடணும். அப்போ இவ்வளவும் சேர்ந்தது தான் சமூக நீதி. இது ஏன் தமிழ்நாட்டில் உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா, தமிழ்நாட்டில் ஒரு தனித்துவமான ஒரு மரபு இருக்குது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி திராவிட இயக்கம் டி எம் நாயர், தியாகராயர் அவர்கள் தலைமையில் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் பெரியார், அந்த திராவிட இயக்க மரபு. அதே வேளையில் சிங்காரவேலர் ஜீவா என்ற கம்யூனிஸ்ட் இயக்க பொது உடைமை இயக்க மரபு. அதே காலகட்டத்தில் தாத்தா ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன், எம் சி ராஜா அவர்கள் போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கம். இப்படி மூன்று முக்கியமான முற்போக்கு இயக்கங்கள், சமூக நீதி பேசும் இயக்கங்களும் ஒரு சேர பயணத்தை தான் தமிழ் தமிழ்நாட்டோட தனித்துவம். முரண்டிருப்போம், ஆனால் மதவாதம், சாதியம் அப்படின்னா மூணும் ஒரே பக்கத்தில் நின்று இவர்களை எதிர்த்து சமூக நீதியை பாதுகாக்கும். அப்போ இன்னைக்கு நான் தோற்றமும் உள்ளடக்கமும் அப்படின்னு என்ன சொல்லியிருந்தேன்னா, தோற்றத்தில் சமூக நீதி என்னவாக இருந்தாலும் இன்னைக்கு இந்த சமூக நீதியை பறிக்க துடிக்கும் அனைவரும் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வேற உக்திகளை கையாண்டாங்க, இன்னைக்கு என்ன மாதிரி உக்திகளை கையாளுறாங்க அப்படின்னு சொல்லான்னு வந்தேன். அதில் சும்மா சுருக்கமாக உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு நான் ஏன் உரையை முடிச்சுக்கிறேன். என்ன சொல்லுவாங்கன்னா, அம்பேத்கர் பெரியார் இருவரும் எலியும் பூனையுமாக, இவர்களுக்கு ஒத்தே போகாது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லித் தருவாங்க. ஆனால் அது எதற்கும் இரையாக கூடாது. ஏன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க பெரியார் வந்து பெயருக்கு பின்னால் இருக்கும் சாதியை நீக்க சொல்லிவிட்டார், அம்பேத்கர் அப்படிலாம் சொல்லலை. பெரியார் எல்லாரும் பூசாரி ஆகலாம், அர்ச்சகர் ஆகலாம்னு சொன்னார், அம்பேத்கர் அப்படியெல்லாம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரியான வாதங்களை உங்கள்கிட்ட முன் வைப்பாங்க. ஆனால் என்ன தெரியாதுன்னா, அம்பேத்கரின் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய பேர் இப்போ ஃபோன்லாம் வச்சுருக்கிறீங்க, கூகுள்லாம் பண்ணி பார்க்கலாம், போய் படித்து பாருங்கள். அம்பேத்கரின் வாழ்க்கையில் மிகச்சிறப்பான போராட்டம் அப்படிங்கிறது மகத் சத்தியாகிரகம். காந்தி அப்படின்னா தெரியும், உப்பு சத்தியாகிரகம் தெரியும்ல உங்களுக்கு எல்லாத்துக்கும். காந்தினா உப்பு சத்தியாகிரகம் மாதிரி அம்பேத்கர்னா மகத் சத்தியாகிரகம். அந்த மகத் சத்தியாகிரகத்தில் அவர் இரண்டாம் நாள் போட்ட தீர்மானத்தில் மூன்றாம் தீர்மானம் சாதியின் சாதி பெயர்கள் பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடாது.
நான்காவது தீர்மானம், எல்லோரும் அர்ச்சகராக வேண்டும். அப்ப அம்பேத்கர் பெரியார் என்ன சொன்னாரோ அதையே தான் வடமாநிலங்களில் பேசி கொண்டிருந்தார். அப்போ அம்பேத்கர் வேற பெரியார் வேற இல்லை. இன்னைக்கு நீங்கள் ஜாதி பேர் பின்னாடி போடாதது உங்களுக்கு வந்து அசாதாரணமாக தெரியலாம், ரொம்ப சாதாரணமாக தெரியலாம். ஆனால் வட மாநிலங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ பெரிய தாக்கம் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து நிறையா பேர் பேர் கேட்டிருப்பீங்க. சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க, கரெக்டாக? பகத்சிங் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. பெரும் பெரும் தலைவர்கள் எல்லார் பேரையும் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம முதல்வர் ஐயாவே பாருங்கள், ரஷ்யாவில் ஆண்ட ஒரு ஒப்பற்ற புரட்சியாளரின் பெயரை ஸ்டாலின் அப்படின்னு வைக்க முடிஞ்சிருக்கு. சாதியத்தை தாண்டி பெரியார் பேருக்கு பின்னாடி சாதிய பேர் போட வேண்டாம் என்று தடைகளை நீக்கியவுடன் தமிழ் மக்கள் உலகத்தில் இருக்கும் அத்தனை புரட்சியாளர்களின் பெயரையும் தங்களாக தங்கள் பெயராக சூட்டிக்கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அதனால்தான் இன்னைக்கும் தமிழ்நாடு அத்தனை முற்போக்காளர்களையும் அவங்க வந்து ஆப்பிரிக்காவில் இருந்தாலும் சரி அமெரிக்காவில் இருந்தாலும் சரி கொண்டாட முடிகிறது. அப்போ இந்த தாக்கமெல்லாம் உங்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. நம்ம தலைவர்கள் உலகத்தில் இருக்கும் எல்லா முற்போக்கு தலைவர்களையும் உள்வாங்கி அவர்களின் திட்டங்களையும் அவர்களின் கொள்கைகளையும் இங்கே நடைமுறைப்படுத்தியதால் தான் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி தமிழ் பெண்கள் தான் அதிக பிஹெச்டி படிக்கும் மாணவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்பயும் அம்பேத்கர் பெரியார் நமக்கு காட்டிய வழி, திராவிட இயக்கம், பொது உடைமை இயக்கம், அம்பேத்கர் இயக்கம் காட்டும் வழியில் பயணிப்போம். நம்ம நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்து எப்படி வந்திருக்கோம், அடுத்த நூறு வருஷத்தில் பெரியார் கண்ட மாதிரி நாளைய உலகத்தை அறிவியல் பூர்வமாக உடல் உழைப்பு வேலைகள் அத்தனையும் ரோபோட்டுகளும் ஏஐகளும் செய்யும் போது நாம் அடுத்த கட்ட அறிவியல் வேலைகளை செய்து கொண்டிருப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமூக நீதியின் உள்ளடக்கம் குறித்து தம்பி மதுர் சத்யா பேசினாரு. அவர் ரெண்டு விஷயத்தை சொன்னார். ஒன்று, புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர், புரட்சியாளர் தந்தை பெரியார், ரெண்டு பேரையும் சொன்னார்ல. முதல் கேள்வி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு தொகைக்கான முதல் கேள்வி. அம்பேத்கர் பதவியை ராஜினாமா செய்ததற்கும் தந்தை பெரியார் மூலம் எங்கிருந்து தொடங்குனுச்சு, அந்த ராஜினாமா பண்ணதுக்கான காரணம் தந்தை பெரியார்கிட்ட தான் தொடங்குனுச்சு. அந்த நிகழ்வு என்ன அப்படிங்கிறத பக்கத்தில் கேட்டுக்கலாம், மொபைல் ஃபோனில் பார்த்துக்கலாம். ஆனால் மேடையில் வந்து சொல்லணும். சொல்லுகிற மாணவருக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு. சிறப்பாக பேசிய தம்பிக்கு இன்னொரு தடவை கைதட்டல் கொடுத்துடலாம். அடுத்ததாக என்னுடைய தங்கை மதிவதனி உரையாற்றுவார்.